கேப்டன் கட்சி ஆரம்பிச்சாரு அப்பெல்லாம் சொல்ல, அவர் உடல் நலம் சரியில்லாதப்போ அப்பெல்லாம் சொல்லாதவர் ஏன் இப்போ கேப்டனை வந்து அண்ணன் விஜயகாந்த்னு சொல்றாரு அப்படின்னு அவர் எல்லா இடத்துலையும் பேசுறத நான் பார்த்தேன். உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார்.
இவர் திடீர்னு நேற்று ராத்திரி எனக்குலாம் இரவுல தூக்கம் வரலைன்னா அந்த கேப்டன் செய்தி சேனல்ல போட்டுருவான், அந்த நீட் தொலைக்காட்சியை. ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா என் மனைவி கூட அருமையா சொன்னாங்க, சிரிக்காதீங்க நான் மறந்துடுவேன், என்ன பேசுவேன்னா அப்போ விட்டுருவேன். ஆஹா.
ஏன்டா விஜயகாந்துக்கு போய் கட்சியில் வந்து நல்லா சண்டை போடுறாங்க, அவருக்கு சண்டை சொல்லி.
லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு
தெலுங்குனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை விஜயகாந்த் நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்கான நாங்க இருக்கிறோம். அவ்வளவு கேடு கட்ட கேன பயணத்துலடா நாங்க இருக்கிறோம்.